அட நாதாரி நாயே, ஒரு நிமிஷம் நிம்மதியா தூங்க விடுறீங்களாடா? உருளைக்கிழங்கு சிப்ஸா தின்னு தொலையாத நான் கேட்குறானா? என்னப்பா ஆரஞ்சா? சரி குடு குடு குடுறா. ஹேய், ஒரு ஆரஞ்சை கொடுக்கறதுக்கு என்ன வேணா பண்ணுவேன், குடுறா. டேய் அட பண்ணி பயல, இரா பசியில இருக்கேன்டா, முடிச்சிட்டு வந்தோன்ன பாத்துக்கிறேன்டா.
வாண்டி செல்லம், அவன் நம்ம வீட்டுக்கு போ. ஐயோ, இவ எதுக்கு வந்திருக்கா? இவ பெரிய ரவுடி பொம்பளையாச்சே.
ஏன்டா அறபோத நாயே, போதையில உன் குழந்தை எது என் குழந்தை எதுன்னு தெரியாம தூக்கி சுத்திட்டு இருக்க. யோ, இது வேறயா? போய் தொலை நாயே. ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம்.
வணக்கம் மாப்பிள்ள.
நான் வந்துட்டேன்ல, எனக்குனே வந்துடுவீங்களாடா?
அம்மா அம்மா, எனக்கும் மசாஜ்மா. இரு.
டேய், உன்னை ஒரு ராணி இல்லாம போட்டு அடிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு எங்க சார் போறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க சார். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.